வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். 5/10/2020க்கான தேங்காய் பருப்பு கொள்முதல் விலை நிலவரத்தை பார்க்கலாம். தினசரி விலை நிலவரத்தை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அந்தியூரில் குறைந்தபட்சமாக 100 ரூபாய் 69 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 108 ரூபாய் 97 காசுகளுக்கும், கொடுமுடியில் குறைந்தபட்சமாக 114 ரூபாய் 39 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 118 ரூபாய் 5 காசுகளுக்கும், பரமத்தி வேலூரில் குறைந்தபட்சமாக 107 ரூபாய் 1 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 124 ரூபாய் 55 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. எழுமாத்தூரில் குறைந்தபட்சமாக 113 ரூபாய் 87 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 118 ரூபாய் 36 காசுகளுக்கும், ஆல்பூந்துறையில் குறைந்தபட்சமாக 118 ரூபாய் 9 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 122 ரூபாய்க்கும், நாமக்கலில் குறைந்தபட்சமாக 92 ரூபாய் 35 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 102 ரூபாய் 40 காசுகளுக்கும் கொள்முதலாயிருக்கிறது. பெருந்துறையில் குறைந்தபட்சமாக 106 ரூபாய் 45 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 120 ரூபாய் 53 காசுகளுக்கும், வெள்ளக்கோயிலில் குறைந்தபட்சமாக 73 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 118 ரூபாய் 15 காசுகளுக்கும், காங்கேயம் எடிபிள் குறைந்தபட்சமாக 125 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 128 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயம் மரிக்கோ குறைந்தபட்சமாக 114 ரூபாய் 50 காசுகளுக்கும் அதிகபட்சமாக 116 ரூபாய்க்கும், காங்கேயத்தில் குறைந்தபட்சமாக 109 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 116 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. உடுமலைப்பேட்டையில் குறைந்தபட்சமாக 105 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 111 ரூபாய்க்கும், ராசிபுரத்தில் குறைந்தபட்சமாக 100 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 114 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தேங்காய் புண்ணாக்கு 1 கிலோ அதிகபட்சமாக 40 ரூபாய் 83 காசுகளுக்கும், இரண்டாம் தர தேங்காய் புண்ணாக்கு 1 கிலோ அதிகபட்சமாக 22 ரூபாய் 50 காசுகளுக்கும், செக்கு எண்ணெய் 1 லிட்டர் அதிகபட்சமாக 220 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. காங்கேயம் தேங்காய் எண்ணெய் 1 கிலோ அதிகபட்சமாக 170 ரூபாய்க்கும், தேங்காய் தொட்டி 1 கிலோ அதிகபட்சமாக 14 ரூபாய்க்கும், தொட்டிக்கறி குறைந்தபட்சமாக 41 ரூபாய்க்கும் அதிகபட்சமாக 43 ரூபாய்க்கும் கொள்முதலாயிருக்கிறது. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு வேளாண் விளைபொருட்களின் தினசரி சந்தை நிலவரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.